வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, காரியம் பெருசா வீரியம் பெருசா? காரியம்தான் பெரிது. அப்படி வாழ்ந்தோம் என்றால் நமது வாழ்நாளே பொன்னாளாக மாறிவிடும். அதாவது வீரியம்தான் பெருசுன்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் நின்னீங்கன்னா போராட வேண்டி இருக்கும், நிறைய நேரம் செலவிட வேண்டும், பணம் செலவிட வேண்டும், எல்லாத்தையுமே விரயமாக்கி கொண்டிருப்பீர்கள். காரியம் பெருசு அப்படின்னுட்டு நாணலை போல மூங்கிலை போல வளைஞ்சி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தாக்குதலுக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது மகாபாரத போரில் வந்து அஸ்வத்தாமனோட தந்தையை வந்து கொல்லப்படுகிறார். அதனால வந்து அஸ்வத்தாமன் கோமாயிடுறான். கோமான உடனே நாராயண ஹஸ்திரம்னு ஒன்று இருக்கு, அதை வந்து ஏவி விடுறான். அது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யாரெல்லாம் அப்படி நிற்கிறாங்களோ எல்லாரையும் அப்படி போட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பணிவாக குனிஞ்சிட்டோம்னா அந்த இடத்துல வந்து நாம் அந்த தாக்குதலுக்கு உள்ளாக மாட்டோம். இதை வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார் அர்ஜுனனிடம். அர்ஜுனன் பீமனிடம் சொல்கிறார், வந்து அஸ்திரம் வந்து கொண்டிருக்கிறது, நீ தலையை குனிந்து கொள் அப்படின்னா. அப்போ வந்து பீமன் சொல்றான், நான் சத்திரியன், இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டேன், நானேன் வந்து தலை குனியனோ அப்படி இப்படின்னுட்டெல்லாம் வந்து அங்கே வசனம் பேசி கொண்டிருக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா அங்கிருந்து வந்து தலைமேல் ஒன்றை கொடுத்து அவரை குனிய வைக்கிறார். கீழே சரியும் பொழுது அந்த நாராயண ஹஸ்திரம் பீமனை நோக்கி வந்தது, கடந்து சென்று விட்டது. இப்படித்தான் நாமும் வாழ்க்கையில் எங்கெல்லாம் பணிவாக வளைந்து குனிந்து செல்ல வேண்டுமோ சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதாவது காரியம் எங்கெல்லாம் பெருசோ அங்கு வளைந்து நெளிந்து போய்விட வேண்டும். வீரியம் என்று சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணாக்க கூடாது. நன்றி, வணக்கம்.